بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமான நேர் நெஞ்சங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் திங்கட்கிழமை பதினாறாம் திகதி பிப்ரவரி மாதம் ஹிஜ்ரி இருபத்தி ஏழு ஷாபான் மாதம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நாம் அனைவரும் வீற்றிருக்கிறோம். அந்த வகையில் கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் பிறை குழுவின் உதவி செயலாளராக மௌலவி எம் ஆர் அப்துல் ரஹ்மான் அல் ஹிலாலியாக நான் உங்களுக்கு முன்னிலையில் இன்னும் ஓரிரு தினங்களில் கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற இருக்கும் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறை மாநாடு சம்பந்தமான உத்தியோகபூர்வமான அறிவிப்பை தருவதற்காக இங்கே நான் உங்கள் முன் வந்திருக்கிறேன். அந்த வகையில் கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை பதினெட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் அன்று ஷாபான் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாளின் பின்னேரமாக இருக்கக்கூடிய அன்றைய தினத்தில் மக்ரிப் தொழுகையின் பின்னாடி கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறை மாநாடு இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அந்த பிறை மாநாட்டுக்கு கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் பிறைக்குழு தலைவர் அல் உஸ்தாத் அல் ஆலிம் எம்பிஎம் ஹிஷாம் அல் ஃபத்தாஹி அவர்களின் தலைமையின் கீழ் நடைபெறும். அம்மாநாட்டுக்கு கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் பிறைக்குழு உறுப்பினர்கள், கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் நிர்வாகிகள், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவின் பிரதிநிதிகள், இதே போன்று முஸ்லிம் சமய கலாசார திணைக்களத்தின் பிரதிநிதிகள், அத்துடன் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட உத்தியோகத்தர் ஆகியோர் இம்மாநாட்டுக்கு பங்கு கொள்வர். அந்த வகையில் அன்றைய மாலைய தினம் இன்ஷா அல்லாஹ் வழமை போல் பொதுமக்கள் குறிப்பாக ஒவ்வொரு ஹிஜ்ரி ஆண்டிலையும் ரமலான் ஷவ்வால் தலைப்பிறைகள் பார்ப்பதில் ஆர்வம் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அன்றைய மாலை பொழுது மக்ரிபுடைய அதானுக்கு பின்னாடி நாடளாவிய ரீதியில் கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் பிறை குழுவின், அதாவது உபப்பிறை குழுக்கள், அதே போன்று அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவின் உபப்பிறை குழுக்களுடன் இணைந்து பிறை பார்க்கக்கூடிய இந்த உயரிய அமலை தாங்கள் செய்யுமாறு நாம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த பிறை தொடர்பாக இருக்கக்கூடிய வதந்திகளை இதிலிருந்து தாங்கள் தவிர்ந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்வதோடு, பிறை சம்பந்தப்பட்ட விவ விடயங்களில் கீழ்வரும் தொலைபேசிகளுடன் தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிறை தொடர்பான விடயங்களை கேட்டுக்கொள்ள முடியும் என்ற விடயத்தையும் உங்களுக்கு அறிய தருகிறோம். அந்த வகையில் zero one one two four three two double one zero, zero double one two four five one two four five, zero triple seven three five three seven eight nine ஆகிய இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு பிறை தொடர்பான தகவல்களை மேலதிகமான விவரங்களையும் தாங்கள் அறிந்து கொள்ளலாம் என்ற விடயத்தையும் நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனித ரமலான் மாதத்தை நாம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் தந்து அந்த ரமலான் மாதத்தை சம்பூர்ணமாக நோன்பை நோற்று அல்லாஹுடைய அவனுடைய திருத்தூதரையும் பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக என்ற துவா பிரார்த்தனையுடன் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.